வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நமது பண்ணையின் அடுத்த புது வரவுகள். கிளிமூக்கு சிறுவால் சிக்ஸ் வந்துட்டு கேட்டுட்டு இருந்த நண்பர்களுக்கு வந்துட்டு இப்போது சிக்ஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட இன்னொரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளில் வந்துட்டு நம்ம சிக்ஸ் கொடுக்கலாம். சரிங்களா? நல்லா தரமான குவாலிட்டியில் வந்துட்டு தெளிவாகவே வந்து சிக்ஸ் நம்ம கொடுக்க முடியும். அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு இப்போ இதில் இருக்கக்கூடிய அடைகளுக்கு நம்ம பயன்படுத்தியிருக்க கோழிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு இது எல்லாமே அடைக்கோழிகள் தான். அடைக்கோழின்னா வந்துட்டு கிளிமூக்கு சிறுவால் கிடையாது, கட்டை மூக்கும் அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி. சரிங்களா? இந்த இதில் வந்துட்டு இந்த கீரி ஒன்று மட்டும்தான் வந்துட்டு கிளிமூக்கின வழியை சேர்ந்தது, மற்றதெல்லாம் வந்துட்டு கட்டை மூக்கு நாட்டுக்கோழிகளை சேர்ந்தது. சரிங்களா? பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன் நம்ம ஃபார்மில் வந்துட்டு லைவ் ஸ்டேட்டஸ் என்னன்றதை அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு கிளிமூக்கு சிறுவால் சம்மந்தமான வேறு எதுவும் தகவல் தேவைனாலும் வந்து டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக இருக்கவங்க வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.